வணக்கம், நான் doctor Jayanthi Ravindran, plastic surgeon from Tamira Plastic Surgery. Tamira Plastic சர்ஜரியில் four five plastic surgeons, all senior plastic surgeons specialising in cosmetic surgery. Entire cosmetic surgery, அதாவது all surgical and non surgical cosmetic work, we do the entire spectrum in Tamira Plastic Surgery. Hair transplant சர்ஜரியோட success determine பண்ணுற ஃபேக்டர்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் உங்களுக்கு எவ்வளவு டோனர் அவைலபிளாக இருக்குது, அது ஒன் ஆஃப் the factor. ரெண்டாவது உங்களுக்கு எவ்வளோ கேப் ஃபில் பண்ண வேண்டி இருக்குது. மூணாவது வந்து உங்களோட quality of grafts, hair grafts. ஏன்னா Hair transplant ப்ரொசீஜரில் உங்களோட உடம்புல இருக்கிற முடி, அதாவது தலையில் பின்பாகத்துலேயோ இல்லை பியர்ட்லேயோ இல்லை உடம்பு செஸ்ட்டு, ஷோல்டர் இங்கேருந்து தான் வேறு எடுக்க முடியும். இந்த கிராஃப்ட்ஸோட quality plus the number of grafts that is available, அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ ஏரியா கவர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறோம், இதை டிட்டர்மின் பண்ணி தான் மோஸ்ட்லி ரிசல்ட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் உங்களை சம்மந்தப்பட்ட factors. But as a surgeon, சர்ஜனோட experience, knowledge, கிராஃப்டை எடுக்கும்போது அதை எப்படி ப்ரிசர்வ் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் கிராஃப்ட் வந்து உடம்புலேருந்து வெளியில் இருக்குது, இம்ப்ளான்ட் பண்ணும்போது அந்த கிராஃப்ட்டுக்கு எந்த டேமேஜ் இல்லாமல் இம்ப்ளான்ட் பண்ணுறோமா, இதெல்லாம் other determining factors for the success of hair transplant. இது மட்டும் இல்லாமல் இன்சர்ட் பண்ணும்போது அந்த இன்சர்ஷன் ஆங்கிள் வந்து நேச்சுரலாக இருக்கா, இல்லை கரெக்டான டெப்த்தில் கிராஃப்ட் இன்சர்ட் ஆகிருக்கா. ஏன்னா ரொம்ப சூப்பர்ஃபிஷியலாக நம்ம இன்சர்ட் பண்ணோம்னா அது ஒரு காபிள் ஸ்டோனிங் அப்படிங்கிற ஒரு அப்பியரன்ஸ் வரும். ஒரு கூழாங்கல் வந்து சர்ஃபேஸில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பம்பி பம்பியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் deciding factors for a successful hair transplant surgery.